அதாவது அது இது எதுல இருந்து மிர்ச்சியில இருந்து ஆரம்பிச்சு தனக்குன்னு ஒரு வேலைக்காக அல அலன்னு அலைஞ்சவங்க தான் பிரியங்கா. பிரியங்கா தேஷ்பாண்டேய பத்தி சொல்லணும்னா மலையாளம் தான் அவங்களுடைய நேட்டிவா இருந்துட்டு இருந்துச்சு. தமிழ்ல எப்படியாவது சாதிக்கணும்னு நினைச்ச இந்த மாடலிங்கா இருக்கட்டும், சீரியல்ல குட்டி குட்டியான என்ட்ரியா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ரேடியோ மிர்ச்சி அது இது இதுல சும்மா கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி வருது, அப்படியே ஒல்லிவெளி நிகழ்ச்சியில ஹோஸ்ட் ஆகுறதுன்னு தனக்குன்னு ஒரு பெயரை உருவாக்க இப்ப விஜய் டிவில பிரியங்காவுடைய பெயர் அழிக்க முடியாம போயிடுச்சு. ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரியங்கா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களுடைய ஷோவை வந்து தொகுத்து வழங்கி உதவி பண்ண ப்ரொடியூசரான பிரவீனை காதலித்து திருமணம் செஞ்சிருக்காங்க. மூணு வருஷம் அவங்களுடைய இந்த குடும்ப கட்டுப்பாடுகள் அது இதுன்னு ப்ராப்ளம்ஸ்லாம் வர சமயத்தினால மூணு வருஷத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய கருத்து முரண்பாடு வர பிரவீன் பிரிஞ்சு போயிட்டாரு. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா பிரியங்கா இருக்காங்க இல்லையா, அவங்களால அந்த பிரிவுல இருந்து வெளியில வரவே முடியல. ரொம்ப அதனால ஊண்டாயிட்டு அதுக்குள்ளேயே மூழ்கி கிடந்துகிட்டே இருந்திருக்காங்க. வெளியில பெருசா சொல்லாட்டினாலும் பிரியங்கா என்ன ஆச்சு, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா, இருக்காங்களா, என்ன ஏதுன்னும் போது பிக் பாஸ் தரப்புல இருந்து கூட அவங்க கலந்துக்கிட்ட சமயத்துல பிரவீன் வரவே இல்லை. அடுத்துதான் நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில பிரியங்காவுடைய வாழ்க்கையில அவங்க ஹஸ்பண்ட் இல்லைன்றது புரிய வருது. தென் இப்படியே சிங்கிள் லைஃப்ல இருக்கும்போது அர்ச்சனா அவர்களுடைய பாட்காஸ்ட்ல கலந்துக்கும் போது இன்னும் ஒருத்தர் காதலிக்கணும், உன் மேல பிரியம் கொடுக்கணும், உனக்குன்னு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், உனக்கான அங்கீகாரம் அந்த நபர்கிட்ட இருந்து கிடைக்கணும்னு அர்ச்சனா அக்கா கூட பேசியிருப்பாங்க. அவங்க வாய் முகூர்த்தம் பழிச்சதோ என்னமோ வசி அப்படின்ட்டு ஒருத்தரை மீட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ஃபேமிலி எல்லாமே லண்டன் தான். அவர் இலங்கை தமிழர், லண்டன்ல இருக்கக்கூடிய ஃபேமிலி தான், ஒரு நிறுவனத்துல பணிபுரியக்கூடியவர். அப்புறமா அந்த மியூசிக் பேண்ட்ஸ், மியூசிக் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடியவர். ஆனா பிரியங்கா கல்யாணம் பண்ணது வயசு வித்தியாசம் அதிகமா இருந்தாலும் ஒரு வயதானவர், இருநூறு கோடி சொத்து இருக்கு, அரசியல்ல பெரிய புள்ளியா இருக்காங்க, பெரிய கை, அப்படி இப்படின்னு ஆயிரம் வழிச்சாட்டியங்களை பிரியங்கா சொல்லிட்டாங்க. சோ அதுல இருந்து ஒரே ஒரு உண்மை என்னன்னா அது எதுவுமே கிடையாது. பிரியங்கா காதலிச்ச நபர் வந்துட்டு சாதாரணமான நபர்னும், நான் இத்தனை வருஷம் உழைச்சிருக்கேன், என்கிட்ட பணம் இருக்கு, எனக்கு பியூரான காதல் தேவைப்பட்டது, அது என்னுடைய வசிக்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.